வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் ப்ராக்டிக்கலி ஃப்ளாட்டாக இருக்குது. நான் பேசுகிறச்ச நிஃப்டி 50 பாயிண்ட் ப்ளஸில் தான் இருக்குது. அதே சமயத்தில் பேங்க் நிஃப்டியும் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. 50 பாயிண்ட்ஸுங்கிறது ரொம்ப ஃப்ளாட் ட்ரேட் நடந்துகிட்ருக்கு. இப்போதைக்கு வந்து இந்த மந்த்துக்கு நீங்கள் ஆல்ரெடி மந்த்லி கன்சிடர் பண்ண வேண்டிய ஸ்டாக்ஸை நீங்கள் கன்சிடர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதை நீங்கள் மந்த்லி அந்த ஃபோக்கஸில் வச்சுக்கோங்க. த்ரூ அவுட் the மந்த்துக்கு மீதி இருக்கிறத ரெடி பண்ணி பட்டாசு லிஸ்ட்டில் விழச்ச 1 2 1 2ன்னு வாங்குங்க. மார்க்கெட் கீழே இருக்கோ மேலே இருக்கோ மந்த்லி போட வேண்டியதை கரெக்டாக 1லேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே ஒரு டேட்டை செக் பண்ணி நீங்கள் டெஃபினட்டாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இதை தான் டாலர் காஸ்ட் ஆவரேஜிங்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதம் மாதம் நீங்கள் அந்த ஒரு லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போங்க. அதில் மீதி இருக்கிற பணத்தை பிரித்து வச்சுக்கிட்டு எப்போல்லாம் அது வொலட்டாலிட்டி இருக்குதோ அப்போ இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு வீக் நடந்துகிட்ருக்கு. அதனால இதை சொல்லணும்னு எனக்கு தோணித்து நான் சொன்னேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஐடிசிலலாம் நான் 1ஆம் தேதி ஆனால் கரெக்டாக ஒரு அமௌண்ட்டை கன்சிடர் பண்ணுறேன். அது மாதிரி நீங்களும் டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்டர்நேஷ்னலில் வியட்நாமுக்கும் அமெரிக்காவுக்கும் டீல் சைன் ஆயிடுச்சு. இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் பாஸ் ஆனதில் ரஷ்யாவோட டீல் பண்ணுற நாட்டுகளுக்கு டஃப் சாங்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை வச்சு கண்ட்ரீஸை மிரட்டுவாங்க. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ரொம்ப டீப் டைஸ் இருக்குது. அதனால் நம்ம ஓவர் நைட் ரஷ்யாவை கட்லாம் பண்ண முடியாது. ரஷ்யாவிலேருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்கினாங்கன்னா இல்லை இந்தியன் கம்பெனிஸ் வாங்கினாங்கன்னா அவங்க மேலே ஹெவியாக டேக்ஸ் போடுவேன், அப் டு 500% பெனல்ட்டி போடுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அது இந்தியாவை அஃபெக்ட் ஆகுமா ஆகாதான்னு தெரியாது. அது செனட் பில்லில் பாஸ் ஆயிடுச்சு. இதனால் புட்டின் வந்து நெகோசியேஷன் டேபிளுக்கு வருவார் அப்படின்னு ட்ரம்ப் நம்புகிறாரு. ஸோ ஒரு கேஷுவாலிட்டி மாதிரி இந்த பில் இப்படியே பாஸ் ஆச்சுன்னா இந்தியா ரஷ்யாலேருந்து பொருள் வாங்கினா அவங்க மேலே டேக்ஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இந்த செய்தி சொல்கிறாங்க. அதுக்கு எக்ஸம்ஷன் ட்ரம்ப் கொடுக்கலாம். ஆக மொத்தம் எல்லாமே ஒரு பேரம்தான். யாருக்கு எவ்வளோங்கிறத ட்ரம்ப் நான் டிசைட் பண்ணுவேங்கிறாரு. இது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னும் இதில் காங்கிரஸில் பாஸ் ஆகணும். இதில் ஒரு டேக்ஸ் வேறு இருக்குது, ரெமிட்டன்ஸ் டேக்ஸுன்னு. இப்போது யூஎஸ் இப்போ பாஸ் ஆயிடுச்சுன்னா க்ரீன் கார்டுக்காரங்களோ இல்லாட்டா அந்த H1Bயில் இருக்கிறவங்க ஒரு ஒரு வாட்டி பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறச்ச ரெண்டு இந்தியாவுக்கு 2லேருந்து 3% டேக்ஸ் கட்டணுங்கிறாரு.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம். பட் இது நடக்குது. இதனால அமெரிக்காவுக்கு தான் லாஸு. அதனால் அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணுறது குறையும். இங்கேருந்து அங்கே போனவங்களும் போனவங்க போயிட்டாங்க. இப்போவே போகிறது குறைஞ்சி போயிடுச்சு. அங்கேயும் டேக்ஸ் கட்டிட்டு பணத்தை திரும்பி அனுப்புறதுக்கு டேக்ஸ் கட்டணும்னா அது ப்ராப்ளம் ஆகும். அந்த டேக்ஸ் குறைச்சிருக்காங்க, பட் அந்த டேக்ஸ் இருக்குது இன்னும். இது ஃபைனலாக பில்லு பாஸ் ஆன அப்புறம்தான் இந்த டேக்ஸ்லாம் என்ன ஆகுங்கிறது நம்மளுக்கு கிளியராக தெரியும். அடுத்தது இன்றைக்கி மெயின் நியூஸ் வந்து என்னெல்லாம்னு பார்ப்போம். HDB financial services 870 கிட்ட எங்கேயோ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பெரிய ஜம்ப் இல்லை. கிரே மார்க்கெட்டில் வாங்கினவங்களுக்குலாம் ஹெவி லாஸு. 10% ப்ரீமியமில் தான் சப்ஸ்கிரைப் ஆகிருக்கு. இது வந்து இந்த விலைங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. Already 4 times earnings, that is 4 times book value. Book value 1 ரூபானா 4 ரூபாய்க்கு ஸ்டாக் விற்குது. இப்போ HDFC bank என்ன சொல்கிறாங்கன்னா, பப்ளிக் இஷ்யூ போட்டவங்க அந்த பேங்க்கை நாங்கள் அந்த HDBயை சப்போர்ட் பண்ணாமல் இருக்க மாட்டோம். அவங்களுக்கு எப்போது ஃபைனான்ஷியல் சப்போர்ட் வேணும்னா நாங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ HDB ஃபைனான்ஷியலுக்கு பேசிக்லி லோன் வேணும்னா அதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு HDFC bank கொடுப்போம்னு சொல்கிறாங்க. பேசிக்லி பேங்க்கால் லோன் கொடுக்க முடியாதவங்களுக்கு தான் இந்த ஃபைனான்ஷியல் சர்வீசஸ் கம்பெனி இருக்கும். எல்லா பேங்க்குக்கும் இது மாதிரி ஒரு ஹோல்லி ஓன் சப்சிடரி இருக்கும். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஃபெட்ஃபின் அப்படின்னு ஃபெட்ரல் பேங்க்கோட NBFC ஃபார்மும் லிஸ்ட் ஆச்சு. இப்போ அடுத்த பெரிய இஷ்யூ நம்ம எல்லாம் வெயிட் பண்ண வேண்டியது டாடா கேபிட்டல். அதுவும் செப்டம்பர் அக்டோபரில் 4 to 5 times புக்கில் லிஸ்ட் ஆகும். அதுக்கு மேலே லிஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எக்ஸைட் என்ன சொல்கிறாங்கன்னா, எக்ஸைட் எனர்ஜி சொல்யூஷன்ஸ்னு அவங்களோட பேட்ரி, இந்த ஈவிக்கு பேட்ரி பண்ணுற கம்பெனியில் 1000 கோடிக்கு மேலே நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், ப்ரோக்ரஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சைனீஸ் டைப்போட அவங்க கூடிய சீக்கிரம் பேட்ரிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னு நம்ம நம்பலாம். அதே சமயத்தில் பஜாஜ் ஆட்டோ என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட மார்ஜின்ஸை நாங்கள் கரெக்டாக ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கோம், எங்கள் சேல்ஸ் வேணால் குறைஞ்சிருக்கலாம், ஆனால் அதுக்காக நான் டிஸ்கவுண்ட் பண்ணி மார்ஜின் குறைக்கல. இன்ஃபேக்ட் 20% மார்ஜினை மோர் தென் 6 குவார்ட்டர்ஸ் ரோ மெயின்டைன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா 1.5 வருஷத்துக்கு இந்த ப்ராஃபிட்டபிலிட்டியை மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த ப்ராஃபிட்டபிலிட்டியை சாக்ரிஃபைஸ் பண்ணி எங்களுக்கு சேல்ஸ் வேணுங்கிறது இல்லை அப்படின்னு பஜாஜ் சொல்லிட்டாங்க. பஜாஜுக்கு பீக்லேருந்து கரெக்டாக இருக்குது, ஆனால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இன்னும் கரெக்டாக இல்லை. வெயிட் பண்ணுவோம், இன்னும் வைர ஊசியாக தான் இருக்குது. நம்ம கடைசியாக 3000 ரூபாய்க்கு கால் கொடுத்தோம். அது 3000 ரூபா வரணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு மேலே வந்தாலே பார்க்கலாம். பட் இப்போதைக்கு அதை வந்து அவாய்ட் பண்ணுறதே உங்களுக்கு பெட்டர். ஏன்னா இது வந்து வைர ஊசி மாட்டிச்சுன்னா அதே ரேட்டில் ரொம்ப வருஷத்துக்கு இருக்கும். ஐடிஎஃப்சிக்கும் சவுத் இந்தியன் பேங்குக்கும் அழுதவங்க இந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அழுவீங்க. JSW பெயிண்ட்ஸோட எங்கள் டைப்பை லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பை மாற்றுறோம் அப்படின்னு அக்ஸானோபல் சொல்லியிருக்காங்க. அக்ஸானோபல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டையப்பை வந்து வெறும் கன்சியூமர் பெயிண்ட்ஸுக்கு மட்டும் முடிக்காமல் ஏரோஸ்பேஸில் கோட்டிங் மெட்டீரியல் பெயிண்ட்டுக்கும் நாங்கள் நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். JSW manufacture பண்ணுவாங்க, இண்டஸ்ட்ரியல் கோட்டிங்கில் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நாங்கள் அதை மார்க்கெட் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. இது நடக்குமா நடக்காதா நம்மளுக்கு தெரியாது. பட் இந்த டைஅப்பு பாசிபிலிட்டி இருக்குன்னு இன்றைக்கி செய்தி வந்திருக்கு. அடுத்தது பெரிய செய்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிலையன்ஸ் பற்றி இருக்குது. ரிலையன்ஸ் முகேஷ் அம்பானி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த கோக்கு, பெப்சி இது மாதிரி லார்ஜ் FMCG brands அவர் கிரியேட் பண்ணதை எடுத்து ரிலையன்ஸ் கன்சியூமர் அப்படின்னு ஒரு கம்பெனியை போட்டு டைரெக்டாக அதுக்கு அடியில் போட்டிருக்கிறாரு. ஆல்ரெடி இந்த பெப்சி, கோக்கு, ஃபிஸ் ட்ரிங்க் எல்லாம் அவங்க மார்க்கெட்டில் 20லேருந்து 30% கம்மியாக தராங்க கோகோ கோலா அண்ட் பெப்சிக்கு அகென்ஸ்டாக. ஆனால் கோக் பெப்சிக்கு அகென்ஸ்டாக கம்மியாக கொடுத்து ட்ரேட் மார்ஜினும் ஜாஸ்தி கொடுக்குறாங்க. அதாவது நான் 10 ரூபா ட்ரிங்க்கை 7 ரூபாய்க்கு கொடுக்குறேன், அவன் 20 பைசா டீலருக்கு மார்ஜின் கொடுத்தா நாங்கள் அதோட ஜாஸ்தி கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. இதுக்கு எதுக்கு பண்ணுறாங்கன்னா, இதை ஒரு பப்ளிக் இஷ்யூவாக ஆக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஜியோ பிளாட்ஃபார்ம்ஸுங்கிறது டைரக்ட் சப்சிடரி ஆஃப் ரிலையன்ஸ் பெரி, இந்த ரிலையன்ஸ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸுங்கிறதும் டைரக்ட் சப்சிடரி ஆஃப் ரிலையன்ஸ். இவங்க ஐடியா என்னென்னா, குயிக்காக ஒரு வால்யூம் பில்டப் பண்ணி இதையும் பப்ளிக் இஷ்யூ ஆக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. முகேஷ் அம்பானி புலி வருது புலி வருதுன்னு 3 வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறாரு. அதாவது ரிலையன்ஸ் இன்ஃபோகாமுக்கும் ரிலையன்ஸ் ரீட்டெயிலுக்கும் நாங்கள் வந்து பப்ளிக் இஷ்யூ போட போகிறோம்னு. ஆனால் ரிலையன்ஸ் ரீட்டெயிலில் ஆல்ரெடி மோர் தென் 50%க்கு வந்து வேல்யூவேஷன் குறைஞ்சிடுச்சு. ஏன்னா பல டைஅப் அவங்களது சரியாக வேலை செய்யலைன்னு உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் இந்த IPO வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அந்த IPO இப்போ இந்த சீசனில் வரலன்னா இவ்வளோ ஹை வேல்யூவேஷன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் அந்த 2 ஐபிஓங்கிறது அனில் அம்பானி ஹைப் பண்ண மாதிரி ரிலையன்ஸ் பவருக்கு போட்ட மாதிரி பப்ளிக் இஷ்யூ பெருசாக போடுவாங்க. ஆனால் என்ன டிஃப்ரென்ஸ்னால், ரிலையன்ஸ் பவர் ஒன்றுமே பிஸ்னஸே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பப்ளிக் இஷ்யூ போட்டாங்க. இவங்க பிஸ்னஸ் நடத்தி டேர்ன் ஓவர் காட்டிட்டு போடுவாங்க. இது ரெண்டுமே பிக் பேங் லிஸ்டிங்காக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. டாக்டர் ரெட்டி என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ரெவில்மெண்ட் சேல்ஸ் குறையும், அதனால் எங்களுக்கோட அமெரிக்கா பிஸ்னஸ் குறையும். இந்த அமெரிக்கா பிஸ்னஸ் குறையறதுல ஒரு ஷாக்கில் வந்து மிட்டிகேட் பண்ணுறதுக்கு நாங்கள் தான், அதனால தான் அந்த நிக்கட்டின் தெரப்பி ப்ளஸ் நெஸ்லேயோட நியூட்ராசியூட்டிக்கல்ஸ் விற்கிறதுக்கு டைஅப் போட்டிருக்கோம். அதை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவோம், அந்த கேப் க்ளோஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. போன வருஷம் 17% க்ரோத் இருந்தது, இந்த வாட்டி இன்னும் க்ரோத்து குறையும்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் மேக்கப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி நாட்கோ ஃபார்மாவும் சரி டாக்டர் ரெட்டிக்கும் 2026இல் ப்ராப்ளம் வரும். ஏன்னா ரெவல்மெண்ட் வந்து போய் எக்ஸ்க்ளூசிவிட்டி போய் காம்படிஷன் வரும். இது ரெண்டு பேருமே அவங்கவுங்க பாணியில் இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு மிட்டிகேஷன் ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. இன் this case doctor ரெட்டியை மட்டும்தான் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க, நாட்கோவை பற்றி சொல்லலை. பட் ரெண்டுமே earnings to P by ரொம்ப லோவாக இருக்குது. இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர குறையறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அடுத்தது சிப்லா பற்றி ஒரு நியூஸு. சிப்லா வந்து சைனாவில் 2024இல் ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பித்தாங்க. ஒரு 7-8 நாட்டுக்கு அங்கே மேனுஃபேக்சர் பண்ணி விற்கிறதா டிசைட் பண்ணியிருந்தாங்க. இன்னும் 2 நாட்டுகளுக்கு 10 ஓட்டலாக 10 நாடுகளுக்கு தேவையான எக்ஸ்போர்ட்ஸை அந்த சைனீஸ் ஃபேக்ட்ரியில் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சிப்லாவோட சைனீஸ் யூனிட் வெரி பவர்ஃபுல் யூனிட்டாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் வந்து ரொம்ப மேலேயும் போல் கீழேயும் போல். இந்த சமயத்தில் இந்த மந்த்லி பட்டாஸ் லிஸ்ட் வாங்குறத வாங்கி வைங்க. அதுக்கப்புறம் அப்பப்போ ரேட் விழச்ச பார்க்கலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு ரெகுலராக இன்கம் ஒன்றா பாண்டில் இன்வெஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க. மின்ட் பத்திரிகையில் ஒரு பெரிய ஆர்டிக்கல் வந்திருக்கு. இந்த மின்ட் பத்திரிகை என்ன சொல்லுதுன்னா, ஹூண்டாய் வந்து நம்பர் 2 ஸ்பாட்டை டெஃபினட்டாக லூஸ் பண்ணுறாங்க. போன வருஷத்தில் 12 மாதத்தில் 8 மாதம் வந்து டாட்டா பின்னாடி இருந்த ஹூண்டாய் இப்போ மஹிந்திரா பின்னாடி டிசைசிவாக போயிட்டாங்க. ஹூண்டாய் வந்து கிரெட்டாவை மட்டும் வச்சு பிஸ்னஸ் பண்ண முடியாது, வேறு இன்னொரு ப்ராடக்ட் கொண்டு வரணும்னு எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. அப்படி கொண்டு வரலன்னா, சாண்ட்ரோ மாதிரி ஒரு வின்னர் வரலன்னா அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் வருங்கிறாங்க. க்ரோத்துங்கிறது வெறும் கிரெட்டாவும் எக்ஸ்டர்னால தான் வருது, மற்ற எல்லா இடத்துலையும் சேல்ஸ் நெட் நெகட்டிவ் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஹூண்டாய்க்கு வந்து ஒரு பெரிய கேடு காலம். ஏன்னா வெறும் எஸ்யூவியை வச்சு மஹேந்திரா அவங்கள பீட் பண்ணிட்டாங்க. அதனால் வருங்காலத்தில் டாட்டாஸும் அவங்கள டிசைசிவாக பீட் பண்ணிட்டாங்கன்னா நம்பர் 2 இருந்த கம்பெனி நம்பர் 4 ஆகிடும்னு வார்ன் பண்ணுறாங்க. இதனால தான் உங்களை ஐபிஓவில் ஹூண்டாயை தொடாதுன்னு நான் சொன்னேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.